குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. சாரிங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னால் இது பண்ண முடியல. குளிச்சுட்டேன், ட்ரெஸ் எல்லாம் ரூமில் மாட்டிக்கிச்சு, அதனால் இது இது பண்ணுறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சனிக்கிழமை ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி நாலு சனிக்கிழமை. பௌர்ணமி திதி மதியம் ரெண்டு ரெண்டரை வரைக்குமே பௌர்ணமி, அதன் பின் பிரதமை திதி. திருவோண நட்சத்திரம் இன்று. திருவோண நட்சத்திரம் மாலை நாலு நாலு மணி வரை, அதன் பின் அவிட்ட நட்சத்திரம். சித்த யோகம் நல்ல நேரம் என்கின்ற ஜூலை மாதம் நல்ல நேரம் என்கின்றது சுபகோரை வந்து ஏழரை டு ஒன்பது. ராகு காலம் காலை ஒம்பது டு பத்தரை. யமகண்டம் மதியம் ஒன்றரை டு மூணு. குளிகன் காலை ஆறு டு ஏழரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரமம் மிதுன ராசிக்கு சந்திராசிரமம். புது ஆவணி அவிட்டம் இன்று. ஆவணி அவிட்டம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கும்பிட்றவங்க ஆவணி அவிட்டம். சூரிய உதயம் காலை ஒன்பது ஆறு ஆறு, அஸ்தமனம் மாலை ஆறு முப்பது. சந்திர உதயம் மாலை ஆறு நாற்பத்தி ஒன்பது, அஸ்தமனம் மறுநாள் அதிகாலை ஐந்து ஐம்பத்தெட்டு. ஒரு நாள் என்பது அதிகாலை பனிரெண்டு முதல் பனி பதினொன்று ஐம்பத்தி ஒன்று வரை. இன்றைய ராசி பலன். மேஷம் அஸ்வினி முன்னேற்றமான நாள். வியாபாரத்தில் இருக்கும் தடைகள் நீங்கும். பரணி உங்கள் அணுகுமுறையால் நினைத்ததை சாதிப்பீர்கள். கார்த்திகை உடல் நிலையிலிருந்து பாதிப்பு விலகும். ரிஷபம் கார்த்திகை பெரியோர்களின் ஆலோசனை நன்மை கொடுக்கும். ரோகிணி விழிப்புடன் செயல்பட படுவீர்கள். மிருகசீரிடம் நினைப்பதை சாதிப்பீர்கள். மிதுனம் நேற்று ஏற்பட்ட மிருகசீரிடம் நேற்று ஏற்பட்ட தடைகள் விலகும். திருவாதிரை சந்திராசிரமம் தொடர்வதால் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. புனர்பூசம் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளுக்கு காரணத்தை கண்டறிந்து செயல்படுவீர்கள். கடகம் புனர்பூசம் மகிழ்ச்சியான நாள். பூசம் பணியிடத்தில் நெருக்கடி விலகும். ஆயில்யம் பணவரவு உண்டாகும். சிம்மம் மகம் உடலில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும். பூரம் இழுபறியாக இருந்த பிரச்சனை முடியும். உத்திரம் நிரந்தர வருமானத்திற்கு வழி உண்டாகும். கன்னி உத்திரம் உற்சாகத்துடன் செயல்படுவீர். அஸ்தம் மனதில் இருந்த குழப்பம் விலகும். சித்திரை உணவ உறவினர்களின் உதவியால் உங்கள் முயற்சி முன்னேற்றம் உண்டாகும். துலாம் சித்திரை செயல்களில் ஏற்பட்ட தடை விலகும். சுவாதி நட்சத்திரம் திட்டமிட்டிருந்த வேலை மாற்றம் செய்வீர். விசாகம் உழைப்பு அதிகரிக்கும். விருச்சிகம் விருச்சிகம் விசாகம் முயற்சி வெற்றியாகும் நாள். அனுஷம் பிறர் ஆச்சரியத்துடன் பார்க்கும் நாள். கேட்டை பழைய முயற்சி ஒன்றில் ஆதாயம் காண்பீர். தனுசு மூல நட்சத்திரம் நன்மையான நாள். பூராடம் எதிர்பார்த்த இர இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். உத்திராடம் உறவினர்கள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு உயரும். மகரம் உத்திராடம் வியாபாரத்தில் வருமானம் கூடும். திருவோணம் எந்த ஒன்றிலும் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். அவிட்டம் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கும்பம் அவிட்டம் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். சதயம் குடம் குடும்பத்தினின் குடும்பத்தினரின் எதிர்ப்பிற்கு ஆளாக வேண்டியிருக்கும். பூரட்டாதி வாகனத்தால் செலவு ஏற்படும். மீனம் யோகமான நாள். உங்கள் முயற்சி லாபமாகும். உத்திரட்டாதி குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதம் ஏற்படும். ரேவதி எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வருமானத்தில் அதாவது வியாபாரத்தில் வருமானம் கூடும். நல்லதை விதைத்திடு. மனதில் நல்ல இருங்க ஃப்ரெண்ட்ஸ். பொது பலன். ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு தடைகள் தடைபட்ட வேலைகள் முடிவிற்கு வரும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு எதிர்ப்பு விலகும். குழப்பம் நீங்கும். நல்லதை விதைத்திடு. மனதில் நல்ல எண்ணங்களை விதைத்திடு. தர்மம் செய்தால் சந்ததியினர் நிம்மதியாக ஆரோக்கியமாக வாழ்வர். ஆண்டவரின் உபதேசம் விண்ணுலக மார்க்கத்திற்கு வழி. உனக்கான மரியாதை உன் செயலில்தான் உள்ளது. எதை செய்தாலும் முழு ஈடுபாட்டுடன் செய். உன் நட்பு மறந்து போகும்படி இருக்கக்கூடாது. நில நினைவில் நிற்கும்படியான நல்ல செயல்களில் ஈடுபடு. நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்காது. கெட்ட மரம் நல்ல கனிகளை தராது. இந்த மாதிரியெல்லாம் போட்டிருக்காங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நேற்று வந்து நேற்றெல்லாம் வரலட்சுமி பூஜை ரொம்ப சிறப்பாக எல்லாம் செஞ்சு எல்லாம் இது பண்ணுனது. அதனால் இன்றைக்கி என்ன என் புக்கு கிடச்சிருக்குன்னா திருப்பாவை கிடச்சிருக்குது. ஆண்டாள் இன்றைக்கி வேறு சனிக்கிழமை. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம். ராமானுஜாய நமோ நம் ராமானுஜாய நமக. பெரியாழ்வார் திருப்பல்லாண்டு. லக்ஷ்மிநாத சமாம் வாம் நாத யமுனா மத்யமாம் அஸ்மதாசாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம்.
பாண்டிய பட்டர் அருளிச் செய்தது. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூ ரென்றொருகால் சொன்னார் கழற்கமலம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் கிளியறுத்தானென் றுரைத்தோம் கீழ்மையினர் சேரும் வலியறுத்தோம் நெஞ்சமே வந்து. பாண்டியன் கொண்டாடப் பட்டர்பிரான் வந்தானென்று ஈண்டிய சங்கமெடுத் தூத வேண்டிய வேதங்க ளோதி விரைந்து கிளியறுத் தாண்டு பாதங்கள் யாமுடைய யாமுடையம பற்று. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்டு திண்தோள் மணிவண்ணா உன் சேவடி செல் செல்வி திருக்காப்பு. அடியோடும் அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலந்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர்க்கு முழங்கும் அப் பாஞ்சசன்னியமும் பல்லாண்டே. வாளாட் பட்டுநின் றிருளிலீர் வந்துமன்னும் மனமும் கொண்மின் குழாப் பட்டுநின் றீர்களை எங்களைக் குழுவினில் புகுதலொட்டோம் புகுதலொட்டோம். ஏலாட் காலும் பழிப்பிலோம் நாங்கள் இராக்கதர்வாழ் இலங்கை பாழாகப் படை பொருதானுக்குப் பல்லாண்டு கூறுதுமே. இந்த பல்லாண்டு இது வந்து இப்போ இந்த மாதிரி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து திருவரங்கப் பெருமாளரையர் அருளி செய்தது. மண்டங்குடி என்பர் மாமறையோர் மன்னிய சீர் தொண்டரடிப் பொடி தென்னகரம் கண்டு வண்டு திணர்த்த வயல் தென்னரங்கத் தம்மானைப் பள்ளி யுணர்த்தும் பிரானுதித் தவூர். பெரியார் திரு பெரியார் திருவடிகளே சரணம். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் போற்றமாம் பொற்பதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈறாம் இணையடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண் டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். இந்த மாதிரி அவ்வளவு அழகான ஒரு திருப்பாவை. இந்த புக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு கிடச்சிது, அதனால் அதை இது பண்ணேன். திருவெம்பாவை. ஆதியும் அந்தமும் இல்லா அரு அரும்பெருஞ் சோதியை யாம்பாடக் கேட்டே கேட்டேயும்வாழ் தடங்கண் மாதோ வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதவன் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்பி விம்பி மெய்ம்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புண்டிங்கண் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய். இந்த மாதிரி இந்த திருவெம்பாவை சக்தியை வியந்தது.
இந்த மாதிரி திருப்பாவை திருவெம்பாவை நம்ம வந்து எப்போ வேணால் படிக்கலாம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமைங்கிறதுனால பெருமாளுக்குரிய அந்த ஒரு திருவோண நட்சத்திரம் அந்த ஒரு நாளை சனிக்கிழமையை எல்லாம் மாரியம்மன் பண்டிகை நடந்துக்கிட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அதனால் நம்ம வந்து என்ன சொல்லன்றதும் ஒன்றும் புரியலை. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி மூட்டு வலி அந்த பவுடர் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி உங்களுக்கு மூட்டு வலிக்கு என்ன வேணுனாலும் நாங்கள் தயார் பண்ணி கொடுப்போம். வேணுன்னா சொல்லுங்கள். ஹேர் ஆயில் பாப்பாவது ரொம்ப நல்லாயிருக்கு. மூட்டு வலி மூலிகை பவுடர் வந்து பக்கத்துலேயே கொஞ்சம் எல்லாம் வாங்கிக்கிட்டாங்க, ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. உங்களுக்கு அப்படி வேணும்னா சொல்லுங்கள், நான் செஞ்சு தரேன். ஏன்னா அந்த மூலிகையெல்லாம் இது பண்ணி எல்லாம் பண்ணால் ஒரு வாரம் ஆகும். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் பண்ணி கொடுக்குறோம். இரநூறுபா தான். ஆனால் இரநூறுபா அதற்கு கொடுக்கலாம். நிச்சயமாக அதற்குண்டான பலன் அதில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதுன்னா சொல்லுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களையும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரொம்ப மார்கழி திருவிழா இன்றைக்கி வந்து ஆவணி அவிட்டம். ஆவணி அவிட்டங்கிறது வந்து இவங்க தான் ரொம்ப இதாக கொண்டாடுவாங்க. ஐயர் அவர்களுடைய ஐயர் அவர்கள் காரடையான் ஆவணி அவிட்டம்னா ரொம்ப கொண்டாடுவாங்க. இப்போ எல்லாருமே எல்லா விசேஷத்தையும் கொண்டாடுறாங்க. அதனால் நீங்கள் என்ன ஒரு இதுனாக்கா முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போய் துளசி வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டிலையே நினைத்து அவர் அவர் துளசிக்கு தான் மயங்குவார். அதனால் அதை நீங்கள் செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மூட்டு வலி மூலிகை பவுடர் வேணும்னா சொல்லுங்கள் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட நன்றி நன்றி நன்றி.